ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து நான் சொல்ற இந்த மொபைல் எல்லாம் WhatsApp ஒர்க் ஆகாது. ஒருவேளை உங்களோட மொபைல கூட இருக்கலாம். ஃபுல்லா வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி அக்கௌண்ட்டை நீங்க இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோ WhatsApp யூஸ் பண்றவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதாவது WhatsApp தரப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு சில மாடல்ல WhatsApp ஒர்க் ஆகிறத நிறுத்திடுவாங்க. அதே மாதிரி இந்த வருஷத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில மாடல் சொல்லியிருக்காங்க. அதுல ஐபோன்ல வந்து பாத்தீங்கன்னா iPhone six S, iPhone six, iPhone six S plus, iPhone S E இந்த மாடல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா iOS fifteen point ஜீரோக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா WhatsApp இனிமேல் ஒர்க் ஆகாது அப்படின்னு WhatsApp தரப்பு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மறக்காம இப்போ உள்ள ரீசெண்டான அப்டேட் வந்து அப்டேட் கொடுத்துருங்க. அதே மாதிரி சாம்சங்ல வந்து பாத்தீங்கன்னா S three mini, S four, S four mini, S four zoom இந்த மாடல்ல இருந்தா WhatsApp உண்மையே ஒர்க் ஆகாது. அதே மாதிரி மோட்டோரோலா, லினோவா, ஓப்போ, விவோ சில மாடல்லாம் இருக்கு. அது என்ன மாடல் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஃபுல் கமெண்டா போடுறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க என்ன மாடல் யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இது என்னைக்கு நடைமுறைக்கு வரப்போகுதுன்னு அப்படின்னா மே அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு WhatsApp.